ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து என்ன சமையல் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுட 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 இருக்குது, சரிங்களா? நம்ம நிலத்துல விளைஞ்ச பொன்னி அரிசி சாதம், பூண்டு ரசம், ரசம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பு மாதிரி குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். சூப்பு கெட்டது. ஆமாம், என்னுடைய கை வண்ணம் சிவானியுடைய ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி. இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மசாலாவும் போட மாட்டேன். எந்த மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, அது இதுன்னு எதுவுமே போட மாட்டேன். பெப்பர் பொடியை மட்டும் வந்து பெப்பர் பொடியை மட்டும் வச்சு ஜோலியை முடிச்சிடுவேன். ஆனால் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் எப்பயும் ஒரு டைலாக் சொல்லுவேன். மேக்ஸிமம் வந்துட்டு எந்தெந்த குழம்புக்கு சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, வத்த குழம்பு, காரக்குழம்பு, சிக்கன், மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, இந்த மாதிரி வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக வைக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி குழம்புலாம் வச்சுட்டு ஒரு டைலாக் சொல்லுவேன். என்னென்னா, ஒரு கரண்டி குழம்புல ரெண்டு தட்டு சோறு சாப்பிட்லான்னு. வாய் இன்றைக்கி ரொம்ப கொளருது, என்னன்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்து நல்லா நான்வெஜ்ஜு சாப்பிடுவாங்க. நான் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரசம் ஊற்றி சாப்பிட்ணும். அதனால் ஒரு வேளை வாய் கொளருதா தெரியல. நல்லா எண்ணெய் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சிக்கன் குழம்பு, நாட்டுக்கோழியாக இருந்தாலும் சரி, பிராய்லர் கோழியாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் ஊற்றி குழம்பு வச்சோன்னா வந்து செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அப்புறம் வந்து இந்த சிக்கன் எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னு சொன்ன உடனே நீங்கள் எல்லாரும் கேட்ட கேள்வி எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. அதுக்கு வந்து நான் பதில் சொல்லிடுறேன். அக்கா, நீங்கள் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. நான்வெஜ் வந்து ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா வெளு வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிட்டு இருந்தேன். இப்போ சமயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 மாதம் இருக்கும் எனக்கு நான்வெஜ் மேலே இருந்த நாட்டம் வந்து சுத்தமாக போயிடுச்சு. வீட்டில் இருக்கிறவங்களாம் சொல்லி பார்த்துட்டாங்க, எவ்வளோ திட்டி பார்த்துட்டாங்க. ஆனால் வந்து எனக்கு அதை சாப்பிடணும்னு தோணலை. அப்புறம் கிளாஸுக்கு வர பிள்ளைங்க கேட்பாங்க, அதை செய்கிறீங்கல்ல, செய்யும்போது உங்களுக்கு சாப்பிட தோணலையா அப்படின்னு. அந்த மாதிரி தோணுச்சுன்னா நானே சாப்பிட்ருவோம்ல, தோணலை. எல்லாமே வந்து வீட்டில் இருக்க எப்பயும் செய்கிற மாதிரி செய்கிறேன். வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் பரிமாறுவேன், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் அதை சாப்பிடணுன்ற ஒரு எண்ணம் எனக்கு இல்லை. அது என்னன்னே எனக்கு தெரியல, அதுக்கு ரீசனே தெரியல, எனக்கு காரணமே தெரியல. நல்லா வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்த நான்வெஜ் நல்லா எல்லாமே நண்டுலேருந்து காடை கௌதாரி நல்லா சாப்பிடுவேன். இடையில வந்து ஒரு 9 மாதம் வந்து எனக்கு அது நாட்டம் போயிடுச்சு, எனக்கு சாப்பிடணும்னு எண்ணம் இல்லை.
அது என்ன, அதுக்கு காரணம் கேட்குறீங்க, காரணம் என்னன்னு எனக்கு தெரியல. ஓகே, இன்றைக்கி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரசம் இருக்குது, பிரண்டை துவையல் இருக்குது. அதை வச்சு மதியம் வந்துட்டு எப்படியாவது ஓட்டிடுவேன். ரசத்துக்கும் பிரண்டை துவையலுக்கும் வந்து பார்த்தோன்னா அல்டிமேட்டாக இருக்கும், சாப்பாடு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சா வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதம் போட்டிருக்கேன், சுட சுட கறி குழம்பு வச்சுருக்கேன், ரசம் வச்சுருக்கேன். இதே இந்த பிரண்டை துவையல் எடுத்துன்னு கொடுத்துட வேண்டியதான். இன்னைய ஸ்பெஷல் வந்து இதுதான் நம்ம வீட்டில். உங்கள் வீட்டில் வந்து சண்டே ஸ்பெஷல் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிரண்டை துவையல் வந்து உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். செய்வீங்களா, பிடிக்குமான்னு சொல்லுங்கள். பிடிக்கலனாலும் பரவாயில்ல, செய்ய தெரியலனாலும் பரவாயில்ல, வீட்டில் இருக்கிற பெரியவங்களை கேட்டு மாதத்தில் 2 டைமாவது சாப்பிட்ருங்க. மேக்ஸிமம் வாரத்தில் 2 டைமாவது நீங்கள் வந்து பிரண்டை வந்து சாப்பிடணும். உங்களுக்கு கிடைக்காது, இல்லை செய்ய தெரியல, ஏதாவது நிறைய ரீசன் இருக்கும். அதனால் மாதத்தில் 2-3 வாட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எலும்புக்கு வந்து ரொம்ப நல்லது. பசி வந்து பசங்களுக்கு வந்து சரியாக சாப்பிடலை, என் பசங்க வந்து சரியாக சாப்பிடலைன்னு தோணுதா, பிரண்டை துவையல் கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. மூட்டு வலிக்கு எல்லாமே நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இன்றைக்கி வீடியோ எடுக்கிற எனக்கு எண்ணமே கிடையாது. நார்மலாக எப்பயும் போல் சாப்பாடு செஞ்சுட்டேன். என்ன வீடியோ கண்டென்ட் என்னன்னு தெரியல, அதனால் செஞ்ச சாப்பாடு வச்சு போடுவோம் வீடியோ அப்படின்னு போட்டுட்டேன். <laughs> வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாடா.